ஆருத்ரா ஜோதிட சங்கமத்தில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். திண்டுக்கல் ஹரிஹரசனம் ஐயாவுக்கும் வணக்கம். ஒரு பெண்ணின் ஜாதகம். இந்த ஜாதகம் தற்போது வயசு என்று பார்க்கும்போது முப்பத்தி ஒரு வயசு நடப்பு. இந்த பெண்ணோட நட்சத்திரம் பூர நட்சத்திரம், சிம்ம ராசி. பூர நட்சத்திரம் சிம்ம ராசினாவே அங்கே சூரியனோட ஆதிக்கம் சுக்கிரனோட ஆதிக்கம் சேர்ந்து வருகிறது. அதே மாதிரி சுக்கிரனோட லக்கணத்தில் ரிஷப லக்கணத்தில் இந்த பெண் பிறந்து கேது மாந்தி லக்கணத்திலே இருப்பது ஒரு தாமதத்தை கொடுக்கிறது. ஏழாம் இடம் ஆட்சி பெற்றுள்ளது. கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடியது பெண்ணுக்கு செவ்வாய் பலுவாக இருக்கணும். அதே மாதிரி செ செவ்வாய் அந்த ஏழில் ஆட்சி பெற்று அஸ்தாங்கம் ஆயிடுச்சு. அதுதான் ஒரு பெரிய ஒரு, ஏன்னா ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் அஸ்தாங்கம் பெறுவது ஒரு தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு. இப்போ ஏழாம் இடம் கலசரம். சிறு சீக்கிரத்தில் இந்த பெண்ணுக்கு திருமணம் ஆயிருந்தால் அந்த திருமணம் வந்து ஒரு பிரிவில் ஒரு பிரிவை கொடுத்துருக்கும், ஒரு டைவர்ஸ் ஏற்படுத்தியிருக்கும், ஒரு கலகத்தை ஏற்படுத்தியிருக்கும், ஒரு பிரச்சனை கொடுத்துருக்கும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இந்த பெண்ணுக்கு உண்டு. ஏன்னா செவ்வாய் திசையில இந்த பெண்ணுக்கு திருமணம் ஆயிருக்கணும், திருமணத்தை கொடுத்துருக்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்குள்ளே இந்த பெண்ணுக்கு திருமணம் நடந்திருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உள்ளது. ஏன் நடக்கலை அப்படின்னு பார்க்கும்போது லக்னாதிபதி ஆறில் போய் ஆட்சி பெற்றுட்டார். அப்போ ஏழாம் இடத்தோட ஆறாம் இடம் வந்து ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அப்போ ஏழாம் இடத்தை பலம் இழக்கக்கூடியதாக ஆறாம் இடம் இருக்குதுன்னு வச்சுக்க இந்த ஜாதகத்தில். அப்போ லக்னாதிபதி ஆறில் போய் ஆட்சி பெற்று ஆறாம் இடத்தை பலம் பெறுகிறார். அப்போ இந்த பெண்ணுக்கு வந்து உத்தியோகங்கிறது ஒரு பலமாக இருக்குது. வேலைக்கு போகக்கூடிய தன்மை இந்த பெண்ணுக்கு ஒரு சூரியன் ஆறிலிருந்து நீசமாவது, நீச பங்கம் அடைவது, அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதியும் போய் ஆறில் இருப்பது, குரு லாபாதிபதியும் அவரும் ஆறில் இருப்பது, இதெல்லாம் ஒரு ஆறாம் இடத்துல நாலு கிரகங்கள் சேர்க்கப்பட்டிருப்பதனால திருமத திருமணத்தை தாமதப்படுத்துது என்றே சொல்லலாம். அப்போ தாமதிப்பதனால் இந்த பெண்ணுக்கு நன்மையே என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா ஏழில் உள்ள செவ்வாய் தான் காரணம். அந்த செவ்வாயோட ராகு வேற சேர்க்கை. அப்போ ராகு பகவான் அங்கே சேர்க்கை பெற்று அனுசத்தோட சாரத்தில் இருப்பது சனியோட சாரம், பாதகாதிபதி சாரம். அப்போ முப்பது வயசுக்குள்ள திருமணம் நடந்திருந்தால் அதுக்கு பாதகத்தை கொடுத்துருக்கும் என்று ச இதுக்கு சந்தேகம் இல்லை என்பது ஒரு நிதர்சனமான ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குது. இப்போ ராகு திசை தானே அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. இப்போ ராகு திசையில் குரு புத்தி. அப்போ இந்த குரு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த பெண்ணுக்கு இருக்குது. இந்த குருங்கிற கிரகம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ஏழு கூடிய சாரத்தை பெற்றிருக்குது. அதாவது ஏழாம் அதிபதியோட சாரத்தை பெற்று குரு பகவான் இருக்கார். அப்போ குரு பகவானோட ஒரு பார்வை என்று பார்க்கும்போது ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்குது. அதாவது தான் வேலைக்கு போய் சம்பாரித்து அதுக்கப்புறம் தான் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு தன்மையை இந்த ஜாதகத்துக்கு ஒரு அமைப்பு உண்டாகுதுன்னு வச்சுங்களேன். அப்போ குரு பகவான் யார் இந்த ஜாதகத்துக்கு? அஷ்டமாதிபதி, அது திதிசூனியாதிபதி, லாபாதிபதி இவர் தான். அப்போ இவர்னால இந்த திதிசூனியாதிபதி எங்கள் நன்மை இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வருங்க. ஆனால் அந்த திதிசூனியாதிபதி நன்மை இல்லைன்னா கூட அந்த குருவோட புத்தி தான் இப்போ வந்து ராகு திசை. ராகு திசையில் குரு புத்தி வந்து இந்த ஜாதகத்துக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. ஏன்னா குரு பகவான் அந்த சுக்கிரனோட வீட்டிலே அமர்ந்திருக்கார். அந்த சுக்கிரனோட வீட்டில் இருந்து அமர்ந்திருந்தாலும் அந்த குரு பகவானோட நிலைப்பாடு கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கா நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் சந்திரனோட சேர்க்கை பெற்று விருச்சகத்திலே இருக்கார். அப்போ கலஸ்தரஸ்தானம், ராசியில் கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அங்கே குரு பகவான் சந்திரனும் குருவும் சேர்ந்து அங்கே இருக்கிறதுனால குருச்சந்திர யோகம் என்ற ஒரு நிலைப்பாடு அங்கே கொடுக்குது நவாம்சத்தில். அது அஞ்சாம் இடம். தன் விருப்பப்பட்ட ஒரு ஆண்மகனை திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு ஏற்படும் அப்படிங்கிறது. இது எந்த மாதிரி ஒரு ஆண்மகனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, இதோட வேலைக்கு போய் பழக்கமாகக்கூடிய ஒரு ஆண்மகனை இந்த பெண்ணுக்கு பிடிச்சி இந்த பெண்ணுக்கு அந்த ஆண்மகனோட ஒரு சிநேகதம் பழக்க வழக்கத்தினால் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிநேக நட்பு ஏற்பட்டு அவர் ஒரு நிலைப்பாட்டை இந்த பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிறனால அப்போ நட்பு ரீதியாக ஒரு காதல் மலரக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ஜாதகத்துக்கு உண்டு. அப்போ இது காதலை சொல்லக்கூடிய இடம் ஐந்தாம் இடம் தான், திருமணத்தை சொல்லக்கூடியது ஏழாம் இடம் தான். ஆனால் அந்த குரு பகவான் வந்துங்க இந்த ஜாதகத்துக்கு காதலை கொடுப்பாரா திருமணத்தை கொடுப்பாரா? ஏன்னா அஷ்டமாதிபதி, அதே மாதிரி லாபாதிபதி இவர் தான். அப்போ நவாம்சத்தில் இந்த ஜாதகத்தில் லை லக்கணத்துக்கு ஐந்தில் இருக்கார். அப்போ ஐந்தாம் இடம் என்பது ஆள் மனசு என்று சொல்லக்கூடிய இடம். அப்போ ஆள் மனசுல அங்கே சந்திரன் நீசமாயிருக்கார். அப்போ இந்த நீசமானால ஒரு ஏதோ மனசு ஒரு பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு அந்த ஒரு உணர்வுகள், அதாவது ஒரு காதலுங்கிறது பார்த்தோன்னே வர்றது ஒரு காதல் இருக்கும், ஒருத்தரை பழகி பார்த்து புரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு காதல் இருக்கும், ஒருத்தர் மேலே இறக்கப்பட்ட வரக்கூடிய ஒரு காதல் இருக்கும். அந்த மாதிரி ஒருத்தர் மேலே வந்து அவங்களோட கஷ்டத்தை உணர்ந்து காதலிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அது மாதிரி இந்த பெண்ணோட ஒரு ஒரு சூழ்நிலையை அனுசரித்து காதலிக்கக்கூடிய ஒரு நபர் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அப்போ இதனால் இவங்களுக்கு காதல் திருமணத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அது காதல் திருமணம் அரேஞ்ச்மெண்ட் திருமணமாக ஆகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா அது வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கறதுக்கோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கோ, ஏன்னா சுப கிரகங்கள் இரண்டுமே சந்திரனும் குருவும் சுப கிரகங்கள். அப்போ இந்த ஜாதகத்துக்கு சந்திரன் மூணாம் அதிபதியாக வரக்கூடியவர், ரிஷபராசிக்கு மூணாம் அதிபதி நாலில் போய் உட்காந்துட்டார். யாரோட? லக்னாதிபதி சார்ந்து பெற்றுட்டார். அப்போ லக்னாதிபதி சார்ந்து பெற்றுனா அந்த லக்னாதிபதிக்கு அந்த நிலைப்பாட்டை கொடுக்கக்கூடிய தன்மை சந்திரன் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்ததாக இந்த குரு பகவான் ஏழாம் அதிபதி சார்ந்து பெற்றனால அந்த ஏழுக்குண்டான கலசரத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை உண்டாகும். அப்போ இது எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னா, இந்த பெண்ணுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா இந்த குரு பகவான் வந்து இப்போ நேராக வந்து ஏழாம் இடத்தை தான் பார்க்குறார் லக்கணத்திலிருந்து.
அப்போ லக்கணத்துலேருந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்போது இந்த பெண்ணுக்கு, அதாவது ரோகிணி நாலாம் சாரத்தில் இருக்கும்போதே அந்த நிலைப்பாட்டை கொடுத்துருவார் ஜாதகத்துக்கு. இப்போ கிருத்திகையில் இருப்பார் சூரிய குரு பகவான். அடுத்து ரோகிணி நாலாம் பாதத்துக்கு போகும்போது இந்த பெண்ணுக்கு அந்த திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் ஏற்படுத்தும் நண்பர்களே. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆய்வாகும். நீங்கள் கேட்ட கேள்விக்காக நான் வந்து வேறு எதையும் எடுக்கலை. இதோட ஆரம்பத்தில் நடந்த ஒரு தசா காலங்கள், இந்த செவ்வாய் திருமணத்தை கொடுத்துருக்கணும். அது கொடுத்துருந்தா இந்த பெண்ணுக்கு ஒரு பிரிவை கொடுத்துருக்கும். அந்த பிரிவை ஏன் கொடுக்கலைங்கிறதுக்கு அவங்களோட குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு எந்த கிரகமும் இல்லை. அப்படிங்கும்போது அந்த பூர்வ புண்ணியத்தோட ஒரு பலமும் இந்த ஜாதகத்துக்கு, ஏன்னா பூர்வ புண்ணியங்கிற இடத்துக்கே ஒன்று ஐந்து ஒம்போதுலேயே ஆன்மீகம் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் தான் ஆதிக்கம் செலுத்துகிறார். அப்போ முன்னோர்களுடைய ஒரு அனுகிரகம் இந்த பெண்ணுக்கு உள்ளது. அதை நீங்கள் ஒருத்தர் சாபம்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்த அனுகிரகத்தினால்தான் இந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்கலை. திருமணம் நடக்காதது ஒரு நன்மை அளிக்கும். அதே மாதிரி இந்த பெண்ணுக்கு காம திரிகோணம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு மூணு ஏழு பதினொன்று, இந்த மூணு ஏழு பதினொன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு. அப்போ செவ்வாய் ராகு இருந்துட்டாவே ஒரு காம திரிகோணத்தில் வந்து ஒரு எதாக இருந்தாலும் இந்த பெண்ணுக்கு அதை ஏற்படுத்தினா அதுக்கு உண்டான ஒரு நிறைவையும் கொடுத்துரும். அந்த நிறைவில் முழு சந்தோஷத்தை கொடுக்குமானா சந்தோஷத்தை கொடுக்காது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஏன்னா செவ்வாய் ராகுனாவே அந்த வேகத்தை கொடுத்துட்டு கொடுத்த மாத்திலே அது காலி பண்ணி விட்டுரும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அதனால் அதுக்கு ஆசைப்படாது. ஆசைப்பட்டால் அதோட நிலை வந்து இதுக்கு வந்து அது திருப்தி அளிக்காது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஏன்னா இந்த செவ்வாய் பகவானும் இந்த ஜாதகத்தில் பார்க்கும்போது செவ்வாயோட சாரம் பார்க்கும்போது நமக்கு அஸ்தாங்கம் பெற்று சனியோட சாரம், சனி வந்து ஒரு அலிகிரகத்தோட ஒரு தன்மை, ஒரு ம மந்தத்தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறார். அதே மாதிரி இந்த ராகு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவரும் வந்து சனியோட சாரத்தில் தான் இருக்கார். அப்போ ரெண்டுமே மந்த ஸ்லோ ஸ்லோ ஒரு கிரகம் இந்த சனியும். அந்த ஸ்லோவோட ஒரு கிரகத்தோட ஒரு தாமத கிரகத்தை ஒரு சாரத்தை பெற்றதுனால இவங்களுக்கு தாமதமாக தான் அந்த காமமே கிடைக்கணும். காமமாக தாதம் தாமதமாக தான் கிடைச்சாதான் இவங்களுக்கு அந்த காமம் நிலைக்கும், இல்லாட்டி அது நிலைக்காது என்ற ஒரு நிலைப்பாடும் இருக்கிறது. அதனால தான் இந்த காம திரிகோணத்தை எடுத்துன்னு வச்சுங்களேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.